ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சங்கம யுகத்திற்கு, அதாவது உயர்ந்த யுகத்திற்கு விசேஷ வரதானம். முன்னேறும் கலை அனைவருக்கும் நன்மை பயப்பது. அனைவரும் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை ஏறும் கலையில் ஒவ்வொரு வினாடியும் மற்றும் எண்ணத்தில் அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஏன்னா இந்த சின்னம் சிறு சங்கம யுகம்தான் முன்னேறும் கலைக்கானது அப்படின்னு அனைவரும் தெரிஞ்சிருக்கீங்க. இந்த யுகத்துக்கு மற்றும் காலத்துக்கு நாடகப்படி முன்னேறும் கலை அனைவருக்கும் நன்மை பயப்பது அப்படிங்கிற வரதானம் கிடைச்சிருக்கு. வேறு எந்த யுகத்துக்கும் இந்த மாதிரியான வரதானம் பிராப்தி இல்லை அப்படிங்கிறாங்க பாபா. சங்கம யுகத்தை சிரேஷ்டமான யுகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது யதார்த்த தர்மம் மற்றும் யதார்த்த காரியம் செய்யக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்கள் இந்த சிரேஷ்ட யுகத்தில் தங்களுடைய பங்கை செய்கிறாங்க. தர்ம சக்தி, ராஜ்ய சக்தி, அறிவியலினுடைய சக்தி, அனைத்து சக்திகளும் இந்த யுகத்தில் தான் தங்களுடைய முக்கிய பங்கை காண்பிக்கிறாங்க. தர்ம சக்தி, ராஜ்ய சக்தி, அறிவியலினுடைய சக்தி, அனைத்து சக்திகளுமே இந்த யுகத்தில் தான் தங்களுடைய முக்கிய பங்கை காண்பிக்கிறாங்க. அதாவது இந்த காலத்தில் தான் இந்த மூன்று சக்திகளும் ஆத்மாக்களுக்கு பிராப்தி ஆகுது. அந்த மாதிரி உயர்ந்த காலத்தில் விசேஷ பங்கை செய்பவர்கள் யாரு அப்படின்னு கேட்குறாங்க பாபா. தன்னை அந்த மாதிரி உயர்ந்த காலத்தில் பங்கை செய்பவர் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. முன்னேறும் கலைக்கான ஆதாரம் விசேஷ ஆத்மாக்கள் உங்கள் மேல் இருக்குது. உங்களுடைய முன்னேறும் கலையால் தான் அனைத்து ஆத்மாக்களுக்கும் நன்மை ஏற்படுது. அனைத்து ஆத்மாக்களின் வெகு காலத்து ஆசையான முக்தி அடையணும் அப்படிங்கிறது உங்களுடைய முன்னேறும் கலையின் ஆதாரத்தினால தான் நிறைவேறுது. அனைத்து ஆத்மாக்களினுடைய முக்தி பிராப்தி செய்வதற்கான ஆதாரம் ஆத்மாக்கள் உங்களுடைய ஜீவன் முக்தியால் பிராப்தியாகும் சொல்கிறாங்க பாபா. அப்படி தன்னை ஆதார மூர்த்தி அப்படின்னு நினச்சி நடந்துக்கிறீங்களான்னு கேட்குறாங்க பாபா. கொடுப்பவர் தந்தை வள்ளல், ஆனால் பொறுப்பாளராக யாரை ஆக்கியிருக்கிறார்? ஆஸ்தி தந்தை மூலமாக பிராப்தியாகுது, ஆனால் தந்தையும் குழந்தைகளை பொறுப்பாளர் ஆக்குகிறார். நாம் விசேஷ ஆத்மாக்களினுடைய ஆதாரத்தினால அனைத்து ஆத்மாக்களுக்கும் நன்மை இருக்குது என்று இந்த அளவு கவனம் ஒவ்வொரு அடியிலும் தன்மேல் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா.
இந்த நினைவு வைக்கிறதுனால தற்சமயம் ஏதாவது ரூபத்தில் பெரும்பான்மையோரிடம் தென்படும் அலட்சியம் மற்றும் சோம்பல் முடிவடைந்துடும். இந்த காரணத்தினால முன்னேறும் கலைக்கு பதிலாக நிற்கும் கலையில வந்துடுறாங்க. மேலும் இந்த நிற்கும் கலையிலும் கூட மிகவும் சாதுர்யமானவர்களாக ஆகிட்டாங்க. என்ன சாதுரியத்தை காண்பிக்கிறாங்க? கேட்டிருக்கும் ஞான விஷயங்கள் மற்றும் அவ்வப்பொழுது என்னென்ன யுக்திகள் தந்தை மூலமாக கிடைச்சிட்டு இருக்குது, அந்த யுக்திகள் மற்றும் விஷயங்களை யதார்த்த முறையில் உபயோகிப்பதில்லை, தவறாக உபயோகிக்கிறாங்க. உள்நோக்கத்தை மறந்து வார்த்தையை பிடித்துக்கிறாங்க. தன்னுடைய பழைய சுபாவத்தினுடைய வசமாக்கி யதார்த்த பாவத்தை, அதாவது உள்நோக்கத்தை சுபாவ வசமாக்கி மாற்றிடுறாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்படி குழந்தைகளை மாஸ்டர் திரிகாலதர்சிகளாக ஆக்குவதற்காக பாப்தாதா வாழ்க்கை நாடகத்தின் அனைத்து ரகசியங்களை குழந்தைகளின் எதிரில் தெளிவாக்குறாங்க. நாடகத்தினுடைய ரகசியத்தின் அனுசாரம் நாடகத்தில் புதிய ராஜ்யத்தில் அனைத்து விதமான பதவி அடையிறவங்க இருக்கிறாங்க. மற்றும் மாலை வரிசை கிரமமாக உருவாகுது அப்படின்னா அனைவரும் மகாரதியாக ஆக மாட்டாங்க. மேலும் அனைவரும் வெற்று மாலையிலும் வரமாட்டாங்க என்று முயற்சி செய்பவர்களுடைய வரிசை எண் மற்றும் புது உலக ராஜ்யத்தினுடைய ரகசியத்தை சொல்கிறாங்க. அனைவருமே மகாராஜாவாக ஆக மாட்டாங்க. ஆகையினால நம்முடைய வாழ்க்கை பங்கே அந்த மாதிரி தென்படுது. முன்னோக்கி செல்வதற்காக தந்தை இவற்றை சொல்கிறாங்க. அதனால் குழந்தைகள் முன்னோக்கி செல்வதற்கு பதிலாக தவறான விதமாக எடுத்துக்கிறாங்க. அதாவது தன்னுடைய அலட்சியம் மற்றும் சோம்பலை அகற்றுவது இல்லை. ஆனால் தந்தை சொல்லும் விஷயத்தின் பாவத்தை மாற்றி அதே விஷயத்தையே உதாரணமாக ஆக்கிடுறாங்க. மேலும் நீங்கள் அப்படி சொன்னீங்க அப்படின்னு தந்தைக்கு சொல்கிறாங்க. இந்த விதமாக தன்னுடைய பலவிதமான சுபாவத்தினுடைய வசமாக்கி யதார்த்த விஷயங்களினுடைய பாவத்தை மாற்றி நிற்கும் கலையினுடைய சதுரங்கத்தை மிக நன்றாக காண்பிக்கிறாங்க. மாயாவை வென்றவர் ஆவதற்கான வழிகளை அந்த நேரத்தில் காரியத்தில் ஈடுபடுத்துவதற்கான கவனத்தை அவர்களே குறைவாக வைக்கிறாங்க. ஆனால் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்வதற்கான சாதனமாக தந்தையினுடைய வார்த்தைகளை உபயோகிக்கிறாங்க. மாயா மிகவும் பொல்லாதது அப்படின்னு நீங்களே தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிரம்ம பாபாவையும் மாயா விடலை, மகாரதிகளையும் மாயா தாக்குது.
எப்போ பிரம்ம பாபாவையே விடுவதில்லையோ மகாரதிகளையும் விடுவதில்லை அப்படின்னா, எங்களிடம் வந்து நாங்கள் தோல்வி அடைந்தோம் அப்படின்னா இது என்ன பெரிய விஷயம்? இது நடக்கத்தான் செய்யும், கடைசி வரை இதுவோ இருக்கத்தான் செய்யும். இந்த விதமா முயற்சி செய்வதில் நிற்பதற்கான வார்த்தைகளை தன்னுடைய ஆதாரமாக்கி முன்னேறும் கலையில செல்வதிலிருந்து வஞ்சிக்கப்பட்டுடுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. பாபா சொல்றாங்க, மாயா வரும், ஆனா மாயாவை வென்று உலகை வென்றவர்கள் அப்படின்னு யார் வர்ணனை செய்யப்பட்டு இருக்கிறாங்கன்னு பாபா கேட்குறாங்க. ஒருவேளை மாயா வரவே இல்லை அப்படின்னா எதிரியை எதிர்கொள்ளாமல் யாரையாவது வெற்றி அடைந்தவங்க அப்படின்னு சொல்வாங்களா? மாயா வரும், ஆனால் தோல்வி அடையணும் அப்படிங்கிற இதையோ தந்தை சொல்லலை. மாயா மீது தாக்க வேண்டுமே அன்றி தோல்வி அடையக்கூடாது. ஒவ்வொரு கல்பத்திலும் வெற்றி அடைந்த ஆத்மாக்கள் நீங்கள், மேலும் வெற்றி அடைந்தவராக ஆகிய காண்பிப்போம் அப்படிங்கிற இந்த சக்திசாலியான வார்த்தையை மறந்துடுறாங்க. ஆனா தன்னுடைய பலகீனத்தின் காரணமா தந்தையினுடைய வார்த்தைகளையும் பலகீனமாக்கிடுறாங்க. எப்படி பிரம்ம பாபா மாயாவை வென்றோராகி உலகை வென்று பதவி அடைந்து விட்டார் இல்லையா? இது ஒவ்வொரு கல்பத்தின் நினைவு சின்ன ரூபமாகவும் இருக்குது. ஆகினால எப்படி பிரம்ம பாபா மாயா பலம் பொருந்தியதாக இருந்தாலும் தன்னை பலம் நிறைந்தவராக ஆக்கினாரே அன்றி பயப்படலை. ஆகையினால தந்தையை பின்பற்றி நடங்க அப்படின்னு சொல்றாங்க பாபா. வெற்றி அடையணும் அப்படிங்கிற அந்த உணர்வை கையில எடுத்துக்குங்க. முயற்சி இல்லாதவராக ஆவதினுடைய உணர்வு தன்னுடைய அற்ப புத்திக்கு ஏற்றபடி புரிந்து கொண்டு தனக்கு ஏமாற்றம் கொடுக்காதீங்க. தந்தையினுடைய ஒவ்வொரு வார்த்தையில ஒவ்வொரு ஆத்மாவின் மூன்று காலங்களுடைய நன்மை நிரம்பி இருக்குது. ஆகவேதான் உலகுக்கு நன்மை செய்பவர் அப்படின்னு மகிமை செய்யப்பட்டிருக்கிறாங்க. நன்மை பயக்கும் வார்த்தையை தன்னுடைய நன்மை இன்மைக்காக காரியத்தில் ஈடுபடுத்தாதீங்க. இன்றைய நாட்களில் பெரும்பான்மையோர் இந்த விதமான ஞானம் நிறைந்தவங்க அதிகமாக இருக்கிறாங்க. இந்த விதமான ஞானம் நிறைந்தவங்க அப்படின்னு புரிந்து கொள்றதுனால அநேகர் தன்னை அனைத்தும் தெரிந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் செய்வது வீணானவை மற்றும் தவறான காரியம். இதை ராயல் ரூபத்தின் பாவம் அப்படின்னு சொல்வோம். ஆனால் தன்னை அனைத்தும் தெரிந்தவர் என்று நிரூபிப்பதற்கான முறையை மிக நன்றாக தெரிஞ்சிருக்காங்க.
வீணான காரியம் மற்றும் ராயல் ரூபத்தினுடைய பாவம் பார்ப்பதற்கு ஒன்றாக தென்படுது. ஆனால் அது தனக்கும் மற்றும் மற்றவர்களுக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்துவதாக இருக்குதுங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி காரியம் செய்யறதுனால அவரும் உள் மனதுனால திருப்தியாக இருக்க மாட்டாங்க. இதுதான் அதை பகுத்தறிவது. குஷியினுடைய அனுபவம், சக்தியினுடைய அனுபவம் செய்ய மாட்டாங்க. தன்னை குணங்களினால் சக்திகளின் பொக்கிஷத்தால் காலியாக அனுபவம் செய்வார். ஆனால் வெளிமுக தேக அகங்காரத்தின் காரணமா தனக்கு தெரியும் அப்படிங்கிற அந்த அகங்காரம் இருக்கிற காரணத்தினால தனக்கும் தெரியும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் உள்ளே காலி ஆனால் வெளியில தன்னை மறைப்பதாக இருக்கும். எப்படி காலியான எப்படி காலியானது தான் சத்தம் போடும், அப்படி வெளிப்பகட்டு அதிகமாக இருக்கும். ஆனால் உள்ளே ஏமாற்றமாக வெளிப்படையான பகட்டு இருக்கும். கூடவே அந்த மாதிரியான காரியங்களின் விளைவா அநேக பிராமண ஆத்மாக்கள் மற்றும் உலகின் அஞ்ஞான ஆத்மாக்களுக்கு முறைகேடான சேவை செய்வதற்கான காரணமாகி விடுவாங்க. அந்த மாதிரி பாவங்கள் மற்றும் வீணான காரியங்களின் காரணமாக ஒன்று தன்மேல் அதிருப்தியாக, இன்னொன்று அநேகருக்கு முறைகேடான சேவை செய்வதின் காரணமாக ஏறும் கலைக்கு பதிலாக நிற்கும் கலையில் வந்துடுறாங்க. நடைமுறையில் குஷி ஏன் குறைஞ்சிடுது அப்படின்னு தன்னைத்தானே சோதனை செய்யுங்கிறாங்க பாபா. மற்றும் தீவிர முயற்சி செய்வதன் ஊக்கம் உற்சாகம் ஏன் குறைஞ்சிருது மற்றும் யோகம் நிறைந்த நிலைக்கு பதிலாக வீணான எண்ணங்களின் பக்கம் ஏன் அலைஞ்சிடுறாங்க மற்றும் தன்னுடைய சுபாவ சமஸ்காரங்களோட பந்தனம் ஏன் விடுபடலை அப்படின்னு தன்னை சோதனை செய்யுங்கிறாங்க பாபா. என்ன காரணமாக இருக்குது? காரணத்தை தெரிஞ்சிருக்கீங்களா? எப்படி தொடக்கத்தில் வந்ததும் தந்தையிடமிருந்து பிராப்தியாகி இருக்கும் முயற்சி செய்வதனுடைய வழிமுறைகளை மிக கடுமையாக செய்ய தொடங்கிறாங்க. இரவு பகலா களைப்பு மற்றும் தடைகள் ஆகியவற்றை பொருட்படுத்துவதில்லை. தந்தை கிடைச்சிருக்கிறார், ஆஸ்தி அடையணும், அதிகாரி ஆகணும். இதே போதையில் அடியை மிக வேகமாக முன்னே எடுத்து வைத்து கொண்டே செல்றாங்க. ஆனால் இப்பொழுது என்ன செய்கிறாங்க? எப்படி இன்றைய நாட்களில் கடின உழைப்பு செய்வது கடினமாக இருக்குது. சம்பளம் வேண்டும், ஆனால் கடின உழைப்பு வேண்டாம். அதே போல பிராமண ஆத்மாக்களும் கடின உழைப்பிலிருந்து அலட்சியமுடையவர்களாக ஆகிடுறாங்க மற்றும் சோம்பல்ல வந்துடுறாங்க.
அனைவருமே மகாவீரராக மற்றும் மகாரதியாக ஆக விரும்புகிறாங்க. ஆனால் உழைப்போ மெதுவாக நடந்து செல்வோருக்கானதை கூட செய்வது கிடையாது. தயாரான மேடையை விரும்புகிறாங்க, உழைத்து மேடையை உருவாக்க விரும்பல. நான் எதிலும் குறைந்தவனாக இருக்கக்கூடாது, ஆனால் மகாரதிகளின் பட்டியலில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் மகாரதியின் உண்மையான அர்த்தம் மகாரதியின் மகான் தன்மை, அதில் நிலைத்திருப்பதை கடினமாக அனுபவம் செய்வாங்க. சகயோகி அப்படிங்கிற பெயரில் லாபத்தை சரியாக எடுத்துக்கொள்கிறாங்க. இந்த காரணமாக ஒவ்வொரு அடியிலும் என்ன உழைப்பு மற்றும் கவனம் வேணுமோ, முயற்சி செய்யும் வாழ்க்கையினுடைய நினைவு வேண்டுமோ, தந்தையினுடைய துணையின் சக்தி வேண்டுமோ, அது நடைமுறையில் இருப்பதில்லைங்கிறாங்க பாபா. கடின உழைப்பு செய்ய விரும்புவதில்லை, ஆனால் தந்தையின் உதவியோடு கடந்து செல்ல விரும்புகிறாங்க. தந்தையின் வேலையை அதிகமாக நினைவில் வைக்கிறாங்க, தன்னுடைய வேலையை மறந்துடுறாங்க. இதன் காரணமாக என்ன வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்குதோ அதை காரியத்தில் ஈடுபடுத்தலை, அந்த நேரத்தில் உபயோகிக்க தெரியல. ஆனால் யோகா வருவதில்லை, என்ன செய்யட்டும், மற்றும் பந்தனம் ஏன் அகலுவதில்லை, என்ன செய்யட்டும், அப்படி அடிக்கடி தந்தையிடம் கேட்க வராங்க. எப்போ படித்த பாடம் மீண்டும் நடந்து கொண்டு இருக்கிறது, ஆழமாக உணர்ந்து அறியும் பாடம் நடந்து கொண்டிருக்குது அப்படின்னா பாடத்தில் இதை தந்தை கூறவில்லையா? மீண்டும் கூற வேண்டிய அளவுக்கு ஏதாவது தங்கி போய் விட்டதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. முதல்ல இதுவோ இரண்டாம் வகுப்பின் பாடம். இந்த காரணத்தினால கேட்டதை சிந்தனை செய்யுங்க. சிந்தனை செய்யாததுனால சக்திசாலியாக ஆகாம பலகீனமானவராக ஆகிட்டீங்க. மேலும் பலகீனமானவர் ஆன காரணத்தினால அடிக்கடி நிற்கிறீங்க. ஏறும் கலையினுடைய அனுபவம் செய்ய முடியல. ஆகினால பொறுப்பாளர் ஆகியிருக்கும் ஆத்மாக்கள் நம்முடைய ஏறும் கலையின் காரணத்தினால தான் அனைவருக்கும் நன்மை இருக்குது என்ற இதை நினைவில் வச்சுக்கிங்கிறாங்க பாபா. நல்லது. தந்தையை மற்றும் தந்தையின் ஒவ்வொரு வார்த்தையையும் மிக சரியான ரூபத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய, கடுமையாக உழைத்து தன்னை மகானாக்கி அனைவரையும் மகான் ஆக்கக்கூடிய, ஒவ்வொரு அடியிலும் ஏறும் கலைக்கான லட்சியம் மற்றும் லட்சணத்தை அனுபவம் செய்யக்கூடிய, எப்பொழுதும் தன்னை அநேக விதமான மாயாவின் ராயல் ரூபத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளக்கூடிய அந்த மாதிரி மாயாவை வென்ற ஒவ்வொரு கல்பத்தின் வெற்றி ரத்தனங்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு.
பாப்தாதா கேட்குறாங்க, நிச்சய புத்தி உடையவங்க வெற்றி ரத்தனமாக ஆகிறாங்க அப்படிங்கிற இது எப்பொழுதும் நினைவில் இருக்கான. நிச்சயத்தினுடைய பலன் வெற்றி. எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் ஒருவேளை காரியம் செய்து கொண்டே தன்மேல் தந்தை மேல் நாடகத்தில் நிச்சயம் இருக்குது, அனைத்து விதத்திலும் நிச்சயம் இருக்குது அப்படின்னா வெற்றி கிடைக்கல அப்படி ஒரு பொழுதும் இருக்க முடியாது. ஒருவேளை தோல்வி ஏற்படுது அப்படின்னா அதற்கான காரணம் நிச்சயத்தில் குறைவு இருக்கு. ஒருவேளை இது நடக்குமா அல்லது நடக்காதா, வெற்றி கிடைக்குமா அல்லது கிடைக்காதா என்று தன்மேலேயே சந்தேகம் இருக்குது அப்படின்னா கூட முழுமையான நிச்சயம் அப்படின்னு சொல்ல மாட்டோங்கிறாங்க பாபா. நிச்சய புத்தி உடையவனுடைய எண்ணம் பலகீனமானதாக இல்லாம உறுதியானதாக இருக்கும். என்ன ஆகுமோ அதை செய்து விடலாம் என்று இது கூட சந்தேகத்தினுடைய எண்ணம் ஆகும். என்ன ஆகுமோ என்றல்ல, ஆகும் என்பது நிச்சயிக்கப்பட்டது. இதுதான் நிச்சயமாகும். காரியம் செய்வதற்கு முன்பு கூட இது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது என்ற அந்த மாதிரி நிச்சயம் வேண்டும். அந்த நிலை இருக்குதான் பாபா கேட்கிறார். மாயா எப்படி வந்தாலும் ஆனால் மேலே கீழே ஆடக்கூடாது. நிச்சய புத்தி உடையவங்க ஒவ்வொரு புயலையும் மற்றும் மாயாவின் தடையை இது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கடந்து செல்வாங்க. எப்படி கோடை இருந்து வெப்பமில்லாத நிலையை ஏற்படுத்த அறிவியலினுடைய சாதனங்கள் இருக்குது இல்லையா? அதே மாதிரி யார் நிச்சய புத்தி உள்ளவராக இருப்பாங்களோ அவங்களுடைய எதிரில் மாயாவினுடைய புயல் வரும். ஆனால் அவரை பொறுத்தவரை பெரிய விஷயமாக இருக்காது. பாதுகாப்பாக இருப்பதற்கான சாதனம் அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்னா மாயாவை வென்றவராக ஆகிடுறாங்க இல்லையா? ஒவ்வொரு காரியத்தில் அவரே நிச்சய புத்தி உடையவங்க. அந்த மாதிரி நிச்சய புத்தி உடையவங்க எப்பொழுது பார்வையாளராகி தன்னுடைய பங்கையும் பார்ப்பாங்க மற்றும் மற்றவர்களுடையதையும் பார்த்து குழப்பமடைய மாட்டாங்க. ஏன் என்ன என்பதில் செல்ல மாட்டாங்க. ஸ்தாபனனுடைய காரியத்தில் யார் ஆதி ரத்தனங்களோ அவங்களுக்கு ஆதிரத்தனுடைய போதை இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த போதை கூட குஷியை கொடுக்கும். எந்த பாக்கியத்தை இன்று மனிதர்கள் கனவுல கூட பார்ப்பதற்கு கூட இச்சை வைக்கிறாங்க, அந்த பாக்கியத்தை நீங்கள் நடைமுறை வாழ்க்கையில செய்து அனுபவம் செஞ்சிருக்கீங்க. நீங்கள் சைத்தன்யத்தில் அனுபவம் செஞ்சிருக்கீங்க. மற்ற அனைவரும் இப்பொழுது சரித்திரம் கேட்பவர்கள் தான் என்றால் இது குறைந்த பாக்கியமா என்னன்னு கேட்குறாங்க பாபா. வேறு எந்த விதமான பாக்கியத்தையும் இப்போ அடைய முடியும், ஆனால் இந்த பாக்கியத்தை அடைய முடியாது. அந்த மாதிரி பாக்கியமோ கோடியில் சிலர், அந்த சிலரிலும் சிலருக்கு பிராப்தி ஆகுது.
ஒருவேளை தொடக்கத்தில் வந்திருந்தவங்க வேறு எதையும் நினைவு செய்யாட்டினாலும் இது ஒவ்வொரு கல்பத்திலும் அடங்கியிருக்கும் எனது பங்கு அப்படின்னு பாக்கியத்தை மட்டும் நினைத்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னா கூட எப்பொழுதும் குஷியாக இருப்பாங்க. பிராமணர்களுடைய விசேஷம் குஷி. குஷி இல்லை அப்படின்னா பிராமணர் இல்லை. தற்சமயம் வெளிநாடுகள் மூலமாக துரித சேவை தொடங்கி கொண்டிருக்குது. கொஞ்ச காலத்துக்குள் அநேகருக்கு ஒரே நேரத்தில் அனைத்து சாதனங்கள் மூலமாக செய்தி கொடுப்பது தொடங்கிவிட்டது. எப்படி இப்பொழுது வெளிநாட்டினர் செய்தி கொடுப்பதில் அதிகமாக சகயோகிகளாக இருக்கிறாங்க. அனைத்து சாதனங்களும் சுலபமாக பிராப்தி ஆகிட்டு இருக்குது. இதை வெளிநாட்டினிடமிருந்து பாரதத்தினர் காப்பி செய்வாங்க. பாரதவாசிகள் பரந்த மனமுடையவர்களாக இருப்பதில்லை, சங்கோஜப்படுபவர்களாக இருக்கிறாங்க. வெளிநாட்டினர் திறந்த மனமுடையவர்களாக இருக்கிறாங்க. அப்படி அங்கே உள்ள இதே ஓசை பாரதம் வரை வந்தடைந்து பாரதத்துக்கு அறிவுரை கிடைக்கும். வெளிநாட்டினர் நம்முடைய பாரதத்தின் தத்துவத்துக்கு மகத்துவம் கொடுக்குறாங்க. மேலும் நாம் கொடுப்பதில்லை மேலும் நாம் கொடுப்பது இல்லை என்று வெட்கம் வரும். ஒரே நேரத்தில் அனைத்து சாதனங்கள் மூலமாக துரித சேவைக்கான இந்த அஸ்திவாரம் பரவிக்கொண்டே இருக்குது. ஒவ்வொரு வருடமும் ஏதாவது புதுமை வேண்டும். அப்படி ஞானம் மற்றும் யோகாவின் ஞானத்தில் வெளிநாட்டினரிடம் இவர்கள் ஈர்க்கப்படுவாங்க. இது பாரதவாசிகளுக்கு ஒரு பாடம் கிடைத்திடும். என்ன நடக்குது, அந்த பங்கில் ஏதாவது விசேஷம் இருக்குது. அப்படி நாலாபுறங்களிலும் ஊக்கம் உற்சாகம் நன்றாக இருக்கிற காரணத்தினால பிரதிபலன் நன்றாக இருக்குது. இதுவும் நினைவு சின்னமாகி கொண்டே இருக்கும். இதே வெளிநாடு எங்கெல்லாம் பிராமணர்கள் மூலமாக சேவையின் பங்கு நடக்குதோ அதுவே எதிர்காலத்தில் சுற்றுலா ஸ்தானம் ஆயிடும். நினைவு சின்னம் ரூபத்தில் ஆகும், ஆனால் கோயில் இருக்காது. நடைமுறை ஸ்தானத்தின் தோற்றம் நினைவு சின்னத்தின் ரூபத்தில் இருக்கும். விசேஷமாக பெயர் பெற்ற நபர்கள் மூலமாக என்ன சேவை நடந்துட்டு இருக்குதோ அதன் மூலம் பாரதத்துக்கு அறிவுரையும் கிடைக்குது. மேலும் எதிர்காலத்தில் ராஜ்யத்தினுடைய ஸ்தானமும் நிச்சயமாகி கொண்டே இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், உயர்ந்த நேரத்துக்கு ஏற்றபடி எப்பொழுதும் உயர்ந்த காரியம் செய்து பாராட்டினுடைய பாடலை பாடக்கூடிய பாக்கியவான் ஆத்மா ஆகுக. பாக்கியவான் ஆத்மா ஆகணும் அப்படின்னா உயர்ந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி எப்பொழுதும் உயர்ந்த காரியம் செஞ்சு பாராட்டுடைய பாடலை பாடணும். இந்த உயர்ந்த நேரத்தில் எப்பொழுதும் உயர்ந்த காரியம் செஞ்சு மனதால் ஆஹா ஆஹா அப்படிங்கிற பாடலை பாடிக்கிட்டே இருங்கங்கிறாங்க பாபா. ஆஹா என்னுடைய உயர்ந்த காரியம் அல்லது ஆஹா உயர்ந்த காரியத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாபா. அப்படி எப்பொழுதும் ஆஹா ஆகாங்கிற பாடலை பாடுங்க. ஒரு பொழுதும் துக்கமான காட்சிகளை பார்த்து கொண்டும் ஐயோங்கிற வார்த்தை வெளியாக வேண்டாம். ஆஹா டிராமா ஆஹா, ஆஹா பாபா ஆஹா. எது கனவுல கூட இல்லாமல் இருந்ததோ அது வீட்டில் இருந்து கொண்டே கிடைத்தது. இதே பாக்கியத்தின் போதையில் இருங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஸ்லோகன், மனம் புத்தியை சக்திசாலியாக ஆக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு குழப்பத்திலும் ஆடாமல் அசையாமல் இருப்பீங்க. எந்த ஒரு குழப்பத்திலும் ஆடாமல் அசையாமல் இருக்கணும் அப்படின்னா மனம் புத்தியை சக்திசாலியாக ஆக்கணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.